உங்களுக்கு தீராத வயிற்று வலியா, ஜாதகத்துல மேன்மை அடையணுமா? அப்ப அந்த வீடியோ உங்களுக்கு தான். போன வாரம் நான் கேட்டிருந்தேன், தீராத வயிற்று வலியை போக்குற கோவில் எது அப்படின்னு சொல்லிட்டு. அது சீர்காழியில திருவெண்காடு சாலையில உள்ள திருக்கலிக்காமூர் சுந்தரேஸ்வரர் கோவில் தான். ஒரு சமயம் மீனவர் ஒருவர் கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தாரு. அப்ப அவர் வலையில அம்பிகை சிலை ஒண்ணு கிடைச்சது. அந்த சிலை கிடைக்கும் போது அவருக்கு தீராத வயிற்று வலி இருந்தது. அப்ப அந்த சிலையை எடுத்துக்கிட்டு பக்கத்துல இருக்க ஈஸ்வரன் கோவிலுக்கு வந்தாரு. அது வரைக்கும் அந்த கோவில்ல சிவனுக்கு மட்டும்தான் சன்னதி இருந்தது. அம்பிகை சிலை அங்க தரையில வச்ச உடனே அவரோட வயிற்று வலி தீர்ந்து போச்சு. அம்பிகை பிறந்த இடம்ன்றதுனால மாசி மகத்தன்று தீர்த்தவாரி நடக்குது. பராசரர் வழிபட்ட தலம். ஜோதிடத்தை தொழிலாக கொண்டவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்ள ஜோதிடத்தில் மேம்படலாம். இத்தல ஈசனை வழிபட முன்ஜென்ம பாவங்கள் மற்றும் நோய்கள் விலகி செல்வம் பெருகும் என சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். கலிகாலத்தில் ஏற்படும் துன்பத்தை நீக்கும் இறைவனாக வீற்றிருப்பதால் திருக்கலிக்காமூர் எனப்படுகிறது. கலிகாலத்தில் ஏற்படும் தீயவைகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள தீவிர தெய்வ சிந்தனை, யோகம், முத்திரைகள் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும் என இத்தல புராணம் கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்து அதையே மருந்தாக உண்ண தீராத வயிற்று வலி தீரும் என்று நம்பப்படுகிறது. சுந்தரேசனை எண்ணத்தில் வைத்து கலிகாலத்தினை கடப்போம் வாருங்கள் அவனை காண. நற்றுணையாவது நமச்சிவாயமே. இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. எதிரிகளால் நமக்கு ஏற்படும் பயத்தை போக்குறதுக்கு நாம எந்த கோவிலுக்கு போகணும்? ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி.